Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 6ஆம் தேதி. நாளை நாள் வந்து கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. அதே போல் தமிழ் மாதம் பங்குனியுடைய 23ஆம் நாள். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராம நவமியாக வந்திருக்கு. ஸோ நாளைய ராம நவமியில் சொல்ல வேண்டிய மந்திரமும் நாளை நாள் ராம நவமியில் செய்ய வேண்டிய முக்கியமான நெய்வேத்தியங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராம நவமினாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அற்புதமான நாள். ஸோ பெருமாள் எடுத்த அவதாரங்களில் மிகவும் முக்கியமான ஒரு அவதாரம் ராமர் அவதாரம். அந்த அவதாரம் நிகழ்ந்த நாளை நாள் ராம நவமியாக கொண்டாடப்படுது. இந்த நாளில் நாம் சொல்ல வேண்டிய மந்திரங்களை கரெக்டாக சொல்லி நாளை நாள் பண்ண வேண்டிய நெய்வேத்தியத்தை கரெக்டாக பண்ணால் ராமருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ராமருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க நாளை நாள் என்ன பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் சண்டேங்கிறதுனால கண்டிப்பாக நான்வெஜ்ஜெல்லாம் நிறைய பேர் எடுப்போம். நான்வெஜ் எடுக்கிறவங்களாம் நாளை ஒரு நாள் நான்வெஜ் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சரி வாங்க, ராமநவமியை பற்றி தாள்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மகாவிஷ்ணு இந்த பூமியில் அவதரித்தனால தான் ராமநவமி விழாவாக கொண்டாடப்படுது. ராமர் பிறந்த இந்த நாள் வந்து நாளை நாள் இந்தியா முழுவதும் கொண்டாடி மகிழ்வாங்க ராமர் பக்தர்கள். இந்த நாளில் ராமபிரான வழிபாடு செய்பவர்களுக்கு வாழ்நாள் துன்பங்கள் தீரும், தீராத நோய் நொடிகள் விலகும், இல்லறத்தில் சந்தோஷம் பெருகும். இதெல்லாம் ஒரு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. நாளை தினம் வரவிருக்கக்கூடிய ராமநவமி நாளில் எளிமையான முறையில் ராமரை எப்படி வழிபாடு செய்வது, எந்த மந்திரத்தை சொன்னால் கோடி முறை ராமஜபத்தை உச்சரித்த பலனை நம்மளால் பெற முடியும் அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த சில எளிய தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவில் அதை முழுசாக வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை ஒரு நாள் அதிகாலை வேளையில் எழுந்துருங்க. நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள் அப்படின்னு பார்க்காம தூங்காமல் அதிகாலை வேளையில் எழுந்து சுத்தமாக கொடுத்து விடுங்க. அப்புறம் ராமருக்கு நீர்மோர் பானகம் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதை நெய்வேத்தியமாக வைத்து வைங்க. இரண்டே இரண்டு துளசி இலைகளை ராமருக்கு சமர்ப்பணம் செய்யுங்க. இதெல்லாம் செய்துவிட்டு விளக்கேற்றி வெறும் வயிற்றில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உச்சரிங்க. உச்சரித்து தான் பாருங்கள். உங்கள் வாழ்வில் இதுவரை நடக்காத அதிசயங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய நாட்களில் நடக்க தொடங்கும்.
ஆக்சுவலி வெறும் வயிற்றில் நாளை நாள் உங்களை வருத்தி கொண்டு ஒரு பூஜையை செய்யும்போது நிச்சயமாக அதற்கு ஒரு பலன் அதிகமாகவே இருக்கும். கஷ்டங்களை கடவுள் நமக்கு கொடுக்க வேண்டாம், நமக்கான கஷ்டத்தை நமக்கே கொடுத்து கொண்டு கடவுளை வழிபாடு செய்வோம். அதாவது கஷ்டங்களை கடவுள் நமக்கு கொடுக்க வேண்டாம், நமக்கான கஷ்டத்தை நமக்கே கொடுத்து கொண்டு கடவுளை வழிபாடு செய்வோம். இந்த மாதிரி வருத்திக்கிட்டு சொல்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி உங்களை நீங்களே வெறும் வயிற்றுல சாப்பிடாம இந்த மாதிரிலாம் வருத்தி கொண்டீங்கன்னா பிறகு உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தானாகவே விலகும். உங்களுடைய விதியின் பயனால் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய கஷ்டங்கள் கூட உங்களை விட்டு விலகி செல்ல வேண்டுமென்றால் நாளை தினம் ராமர் வழிபாட்டை ஒவ்வொருவரும் அவசியம் செய்ய வேண்டும். நாளை நாள் ராமர் வழிபாட்டை செய்கிறத விட இந்த ராம மந்திரத்தை உச்சரிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ என்ன ராமர் மந்திரம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த ராம மந்திரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இல்லைனா வந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்து இப்போ நான் சொல்கிறத நோட் பண்ணிக்குங்க. இப்போ ராமர் மந்திரத்தை சொல்ல போகிறேன். ராமர் மந்திரத்தை தெரிஞ்சுக்குங்க. ஸ்ரீ ராம ராம ரமேமதி ரமே ராம மனோரம சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரணே. இதுதான் ராமர் மந்திரம். திரும்பவும் இந்த மந்திரம் இன்னொரு டைம் உச்சரிக்கிறேன். திரும்ப இன்னொரு டைம் இந்த மந்திரத்தை நீங்கள் கேளுங்க. கேட்டு உடனே பேப்பரில் எழுதிருங்க. ஸ்ரீ ராம ரம ரமேதி ராம ரமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நம வரணே. இதுதான் மந்திரம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் முழு சக்தியை பெற்ற மந்திரம் இந்த ராம மந்திரம். சிவன் பார்வதியால் சொல்லப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நாளை தினம் ராம நவமியில் பக்தர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் அவசியம் படிக்கணும். ஆக்சுவலி அவசியம் படிக்க வேண்டிய மந்திரங்களில் இதுதான் மெயின் மந்திரமாக சொல்லப்படுது. இந்த மந்திரத்தை இப்போ நான் சொன்னதை முடிந்தால் நாளை நாள் 108 முறை சொல்லி பாருங்கள். வாழ்நாளில் உங்களுக்கு துன்பங்கள் வரவே வராது. வாழ்நாள் துன்பங்கள் ஒரே நாளில் தீரும். அது மட்டும் இல்லாமல் ராமநாமத்தை நாளை நாள் நீங்கள் சொல்கிறது வந்து 1 கோடி ஜெபித்த புண்ணியமும் உங்களை தேடி வரும். 1 கோடி புண்ணியம் தேடி வரும்போது அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமானது அதிகமாக இருக்கும். நாளை நாள் குடும்பத்தோடு அமர்ந்து பூஜை அறையில் இந்த ராமநாமத்தை சொல்லுங்க. ராமருடைய பாதங்களில் பணிங்க, நேர் வழியில் நடங்க, தர்ம பாதையை உலகத்தில் பரப்புங்க, மன நிம்மதியை பெறுங்க. இதுதான் நாளை நாள் உங்களுக்கு நான் சொல்ல வரக்கூடிய விஷயம். நாளை நாள் இந்த ராம நவமியில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நாளை நாள் நீங்கள் ராம நவமியில் விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் கண்டிப்பாக நாளை நாள் நான்வெஜ் வந்து சமைக்கக்கூடாது, சாப்பிடவும் கூடாது.
ஆக்சுவலி நாளைய ராமநவமி ஸ்பெஷலாக சிறப்பு பிரசாதமாக நீர்மோர் பானகம் நெய்வேத்தியம் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யணும். அந்த நீர்மோர் பானகம் செய்யக்கூடிய செய்முறையை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எப்படி செய்யணுங்கிற செய்முறையை தெரிஞ்சுக்குங்க. இல்லை எனக்கு செய்முறை தெரியும்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் நாளை நாள் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி செய்து பயன்பெறுங்க. இல்லை செய்ய தெரியாது அப்படிங்கிறவங்க எப்படி செய்யணுங்கிற வழிமுறையை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப செய்தீங்கன்னா கண்டிப்பாக பலன் கிடைக்கும். சரி வாங்க, எப்படி செய்யணுங்கிற அந்த செய்முறையை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ராமருடைய பக்தர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ராமநவமி நாளைய ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுது. இந்த நாளில் ராமருக்கு மெயினாக வந்து பானகம், நீர்மோர், வடை, பப்பு, நெய் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து படைக்கணும். இதை எப்படி செய்வதுங்கிறத தான் தெரியாதவங்களுக்கு சொல்ல போகிறேன். விஷ்ணுவுடைய 7வது அவதாரமான ராமருடைய பிறப்பை தான் நாளை நாள் ராமநவமி நாளாக கொண்டாடுறோம். இந்த வருடம் ராமநவமி ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் அமைந்திருக்கு. ராம நவமி என்று அவரதுடைய திருவுருவ படத்திற்கு பூஜை செய்து சில பிரசாதங்களை படைக்க வேண்டும். அந்த வகையில் ராமருக்கு நாளை நாள் கண்டிப்பாக படைக்க வேண்டியது பானகம், நீர்மோர், வடைப்பப்பு. இதை எப்படி செய்வது அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ராமநவமி நாளில் கண்டிப்பாக நாளை நாள் இதை செய்ய மறக்காதீங்க. நான்வெஜ் சமைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு பானகம் செய்யணும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா தண்ணீர், வெல்லம், சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி, எலும்பிச்சை. இதெல்லாம் பானகம் செய்யறதுக்கு தேவைப்படக்கூடிய பொருள். எப்படி பானகம் செய்யணுங்கிற செய்முறை சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 3 டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் 100 கிராம் வெல்லத்தினை இடித்து சேருங்க. தண்ணீரில் வெல்லம் கரைவதற்கு அரை மணி நேரம் எடுக்கும். அதன் பிறகு 1/4 டீஸ்பூன் சுக்கு பொடி வந்து போடுங்க. 1/4 ஸ்பூன் சுக்கு பொடி போட்டதுக்கு பின்னாடி 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போடுங்க. அதுக்கப்புறம் மீடியம் சைஸ் எலுமிச்சை பழத்தை பிழிந்து விடுங்க. அதுக்கப்புறம் நன்றாக அந்த தண்ணீரை கலந்து விடுங்க. நீங்கள் 2 ஏலக்காயை அதோடு தட்டியும் வந்து போடணும். ஸோ இப்போ பானகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெடி ஆயிடுச்சு. இது வெயில் காலத்திற்கு மிகவும் நல்லது. ஸோ நாளை நாள் பானகம் கண்டிப்பாக இந்த முறையில் ரெடி பண்ணி படைத்துட்டு எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுங்க. அப்புறம் வடைப்பப்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு, வெள்ளரிக்காய், மாங்காய், தேங்காய், பச்சை மிளகாய், எலும்பிச்சை இதையெல்லாம் தேவைப்படக்கூடிய பொருட்கள். இப்போ இதை எப்படி செய்யணுங்கிற செய்முறை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு ஒரு கப்பு எடுத்து அதை தண்ணீரை கழுவி அரை மணி நேரம் ஊற வைங்க. இப்போது தண்ணீரை வடிகட்டி விட்டு கால்வாசி மாங்காய், பாதி வெள்ளரிக்காய், கால் மூடி தேங்காய், ஒரு பச்சை மிளகாய் ஆகியவற்றை பொடிதாக நறுக்கி அதோடு சேர்த்து கொள்ளுங்க.
இறுதியாக அரை எலுமிச்சை பழத்தை பிழுது விடுங்க. வடைப்பப்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். ஆக்சுவலி இது கர்நாடகாவில் ராமநவமி என்று செய்யக்கூடியது. அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அப்புறம் நீர்மோர் செய்யணும். நீர்மோர் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரியும், அதை நான் சொல்லுங்கிறது அவசியம் இல்லை. ஸோ பானகம், நீர்மோர், அதுக்கப்புறம் வடைப்பப்பு இதெல்லாம் நாளை நாள் செய்து ராமரை வழிபாடு செய்தீங்கன்னா கண்டிப்பாக ராமருடைய அருளால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். ஸோ அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை படைக்க மறக்காதீங்க. கண்டிப்பாக படைப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த ராமர் நவமியுடைய மந்திரம் சொல்வது, அப்புறம் ராம நவமியில் படைக்க வேண்டிய நெய்வேத்தியம்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.